இரவு ஜெபங்கள். இரவு ஜெபங்கள் அந்தகாரத்தின் வல்லமைகளுக்கு விரோதமாக மிகவும் பலனுள்ளதாகும். இயேசு இரவும் பகலும் ஜெபித்தார். பேய் வீடு ஒன்று இருந்தது, யாரும் வாடகைக்கு அதில் குடியிருக்க வரவில்லை. நம்முடைய பாஸ்டர் அதை வாடகைக்கு எடுத்தார். அவர் இருபத்தி நான்கு மணி நேர ஜெபசங்கிலியை வைத்து மின் விளக்குகளை எல்லாம் எரியவிட்டார். அந்த பிசாசுகள் அந்த வீட்டிலிருந்து வெளியேறும்படி அவர்கள் ஜெபித்தார்கள். பிசாசின் தொந்தரவுகள் எல்லாம் இல்லாமல் போயின. பலவிதமான இரவு ஜெபங்கள் உண்டு. ஜெப சங்கிலி. வியாதியஸ்தருக்காகவும் மரணத்தருவாயில் இருப்பவர்களுக்காகவும் இரவு காவல் ஜெபம். சபையின் இரவு ஜெபம். தனிப்பட்ட இரவு ஜெபம். ஜெப சங்கிலி. ஒவ்வொரு விசுவாசியும் இரவில் ஒரு மணி நேரம் ஜெபிப்பார்கள். சில சமயங்களில் பல ஜெப வேண்டுகோள்கள் இருக்கும். இரவு ஜெபங்கள் என்பவை காத்திருப்பு கூட்டத்தைப் போல் இருக்கும். அபிஷேகத்தை பெற்று விடுதலை பெறுவார்கள். வியாதியஸ்தருக்காக இரவு காவல் ஜெபம். நாம் மிகவும் வியாதிப்பட்டவர்களுக்காகவும் மரணத்தருவாயில் இருப்பவர்களுக்காகவும் மெதுவாக ஜெபிக்கிறோம். நாம் பல மணி நேரங்கள் ஜெபிக்கலாம். அதில் மகிமை ஒன்றும் இல்லை. இங்கே ஒரு விடுதலை அல்லது அபிஷேகத்தில் நிறைவதற்கு முயற்சிப்பதில்லை, மாறாக தேவனுடைய சமூகத்தை வரவழைக்கிறோம். அவர்கள் மிகவும் முடியாமல் இருந்தால் நாம் வேறொரு அறையில் ஜெபிக்க வேண்டும். தனிஜீவியத்தின் இரவு ஜெபம் மற்றவர்களுக்காக பரிந்து பேசுவதில் மிகவும் பலனுள்ளதாக இருக்கும். அதாவது ஜெபிக்க இயலாதவர் சார்பில் அவருக்காக ஜெபிப்பது.